எப்படி ஆரத்தியும் பார்ப்பேன். சாய்ராம் ஜியப்பா இந்த கோயில் பற்றி வர எல்லா யூடியூப்புமே நான் நல்லா பார்ப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கோயிலுக்கு வரணும், ரொம்ப நாள் ஆசை. அப்படி தான் ஒரு த்ரீ மந்த்ஸ் பேக் வந்து இந்த கோயிலுக்கு வரும்போது தான் இங்கே ஹரிஹரன் அங்கிள்னு சொல்லிட்டு இங்கே சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு அப்போ தெரியாத அந்த அங்கிளை. சாய்ராம் ஜப்பா வந்து ஆரம்பத்துலேருந்தே கோயிலுக்கு வா வா வான்னு சொல்லிட்டு ரொம்ப சொல்லிட்டே இருப்பாங்க. எனக்கும் வரணும்னு ஆசை. எப்படியோ வந்து பாபா அருளால் நான் வந்தேன். வந்து நான் சாய்ராம் ஜாட்டையே ப்ரே பண்ணிவிட்டு, எனக்காக சாய்ராம் ஜப்பா ரொம்ப ப்ரே பண்ணுவாங்க. நானும் பாபாட்ட ப்ரே பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் ஹரிஹரன் அங்கிள் நான் சடனாக பார்த்தேன். அவங்க வந்து எங்கேருந்துமா வர அப்படின்னு சும்மா ஜஸ்ட் கேட்டாங்க, அவ்வளோதான். கேட்டு என்னம்மா படிச்சிருக்க அப்படின்னு கேட்டாங்க. நான் என்ன டிகிரி முடிச்சிருக்கேன்னு சொன்னேன். ஜாப்க்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிள்கிட்ட சொன்னேன், ஹரி அங்கிள்கிட்ட. அப்புறம் அவங்க தான் சடனாக ரெஸ்யூம் கொடுமா, ஏதாவது ஜாப் இருந்தால் நான் உனக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஒன் ஒன் மந்த் அப்புறம் அங்கிள் வந்து பேசினாங்க. பேசிட்டு சடனாக கால் பண்ணிட்டு இங்கே ஒரு ஜாப் இருக்குமா, நீ முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக ரொம்ப அங்கிள் எஃபோர்ட் போட்டு சாய்ராம் ஜப்பா மூலியமாக இந்த கோயிலுக்கு வந்தேன். அப்படியே பாபாவே சாய்ராம் ஜப்பா ஹரி அங்கிள் மூலியமாக எனக்கு துணையாக நின்று இப்போ நான் பிகாம்க்கு இப்போ ரிலேட்டடாக ஒரு ஜாப்னா ஆடிட்டிங் ஆஃபீஸில் இப்போ நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு வந்து சாயப்பாக்கு, சாய்ராம் ஜப்பாக்கு, ஹரிஹரன் அங்கிளுக்கு நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப thanks, ரொம்ப thanks Saiyappa and Sairam Jappa and Hariharan uncle. Om Sairam.